சரியா சொல்லுங்களா? அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா வந்து அருள் தரும்
அருள் தரும் அகஸ்தியர் பெருமான் உழவார பணிக்குழு அருப்புக்கோட்டையிலேருந்து
அதுக்கு உழவார பணிக்குழு வந்து ஒரு குரூப் வந்திருக்காங்க. இவங்க என்னென்னா ஏற்கனவே வந்து தமிழ்நாடு ஃபுல்லாக ஒவ்வொரு கோயிலாக இந்த மாதிரி உழவார பணி கோயில் பணி செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. போன மாதம் பார்த்தீங்கன்னா நம்ம வரையுமே கிடச்சிது. நம்ம வந்து கல்லாலம் இது ஆண்டவர் கோயில் பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
ஆண்டாள் ஸ்ரீவில்லிபுத்தூர் ஆண்டாள்.
இப்போ வந்து காந்தி மியூசியத்தில் வந்து திருமதி விசாலட்சுமி தலைமையில் வந்து ஏழாட்டு குத்துல போச்சு. அந்த குத்துல போச்சு நம்ம வந்து உங்களோட சேர்ந்து நம்ம அந்த பணி சேர்ந்தோம். இன்றைக்கி திருப்பரங்குன்றம் வந்திருக்கோம். நம்ம தேசிய மொழி ஒரு அறக்கட்டளை சார் வந்து கலந்துருக்கோம். இன்றைக்கி உங்களோட சேர்ந்து நம்மளும் அந்த பணி செய்ய வந்திருக்கோம். இவங்க தமிழ்நாடு ஃபுல்லாக எல்லா கோயிலுக்கும் போயிருக்காங்க. இன்றைக்கி வந்து திருப்பரங்குன்றத்தில் வந்து பணி செய்ய வந்திருக்கோம். இவங்க தலைவர் சந்திரசேகர் இதை பற்றி கொஞ்சம் வாட்டி பார்த்துக்க சார்.
அதாவது நம்ம வந்து ஒரு 2 வருஷமாக பண்ணிக்கிட்டு இருக்கோம். அதில் வந்து மக்கள் வந்து நம்முடைய மக்கள் வந்து ரொம்ப ஆத்மார்த்தமாக இந்த இறைத்தொண்டை தொடர்ந்து செய்கிறனால அவங்களுக்கு ஒரு சில நல்ல விஷயங்கள் தொடர்ந்து நடக்கிறதா மக்கள் எல்லாமே உணர்றாங்க. நம்மளுடைய இந்த இறைபணி வந்து எல்லா மக்களுடைய நல்ல ஆசீர்வாதத்தோட தொடர்ந்து நடந்துக்கிட்டே இருக்குது. இன்னமும் நம்ம தொடர்ந்து அந்த ஆசீர்வாதத்தை மக்கள்கிட்ட திரும்ப திரும்ப நம்ம கேட்டுக்கிறோம்.
இது
அருள் தரும் அருள் தரும் அகஸ்தியர் பெருமான்.
அகஸ்தீசர் பெருமான் அருள் அகஸ்தீசர் பெருமான் குழுவில் நான் ஒரு உறுப்பினராக இருக்கோம்.
உழவார பணிக்குழு
தொடர்ந்து எல்லா கோயிலுக்கும் போய் உழவார பணி செஞ்சுட்டு வர்றோம். அந்த கோயில் நிர்வாகம் நமக்கு ஒத்துழைப்பு தர்றாங்க. நாங்களும் போய் நல்லபடியாக செஞ்சுட்டு வர்றோம். நம்ம மக்களும் எல்லாருமே அவங்க பயணத்தொகை போட்டு நல்லபடியாக போய் செஞ்சுட்டு வந்துருக்கோம்.
ஓகே.
தொடர்ந்து திருப்பரங்குன்றத்தில் ஐயா புகழேந்தி ஐயா ஆசீர்வாதத்தில் அனுமதியோட நாங்கள் சிறப்பாக மேலும் மேலும் இன்னும் தொடர்ந்து நாங்கள் வந்து திருப்பரங்குன்றத்தில் இறைவனியை தொடர்ந்து பண்ணணும்.
இந்த கோயில் அதிகாரி, நிர்வாக அதிகாரி, கோயில் நிர்வாக அதிகாரி, அவர் கோயில் நிர்வாக அதிகாரி ஒத்துழைப்பு, அவங்க கண்காணிப்பாளர் ஒத்துழைப்போடு.
கோயில் நிர்வாக அதிகாரி புகழேந்தி ஐயா, கண்காணிப்பாளர் ஐயா வந்து நமக்கு ஒரு நல்ல ஒரு ஆதரவும் நல்ல ஒரு அனுமதியை கொடுத்து நமக்கு சிறப்பாக கவனித்து எல்லா விதமான தேவைகளையும் பூர்த்தி பண்ணுறாரு ஐயா.
உலகம் சமநிலை பெற வேண்டும், உயர்வு தாழ்வில்லா நிலை வேண்டும். உலகம் சமநிலை பெற வேண்டும், உயர்வு தாழ்வில்லா நிலை வேண்டும். நிறைவே காணும் மனம் வேண்டும், இறைவா அதை நீ தர வேண்டும். நிறைவே காணும் மனம் வேண்டும், இறைவா அதை நீ தர வேண்டும். உலகம் சமநிலை பெற வேண்டும், உயர்வு தாழ்வில்லா நிலை வேண்டும். இமயமும் குமரியும் இணைந்திடவே, எங்கும் இன்பம் விளைந்திடவே. இமயமும் குமரியும் இணைந்திடவே, எங்கும் இன்பம் விளைந்திடவே. சமயம் யாவும் தழைத்திடவே, சமயம் யாவும் தழைத்திடவே, சத்தியம் என்றும் நிலைத்திடவே, சத்தியம் என்றும் நிலைத்திடவே. உலகம் சமநிலை பெற வேண்டும், உயர்வு தாழ்வில்லா நிலை வேண்டும், நிறைவே காணும் மனம் வேண்டும், இறைவா அதை நீ தர வேண்டும். உலகம் சமநிலை பெற வேண்டும், உயர்வு தாழ்வில்லா நிலை வேண்டும். அறிவும் அன்பும் கலந்திடவே, அழகில் வையம் மலர்ந்திடவே, அறிவும் அன்பும் கலந்திடவே, அழகில் வையம் மலர்ந்திடவே, நெறியில் மனிதன் வளர்ந்திடவே, நெறியில் மனிதன் வளர்ந்திடவே, நேர்மை நெஞ்சில் நிறைந்திடவே, நேர்மை நெஞ்சில் நிறைந்திடவே. உலகம் சமநிலை பெற வேண்டும், உயர்வு தாழ்வில்லா நிலை வேண்டும், நிறைவே காணும் மனம் வேண்டும், இறைவா அதை நீ தர வேண்டும். உலகம் சமநிலை பெற வேண்டும், உயர்வு தாழ்வில்லா நிலை வேண்டும்.
துயர் மறைந்து போகவே நமச்சிவாய வாழ்கவே, பலம் நிறைந்து வாழவே ஈசன் நாமம் போற்றவே. ஜடாமுடியில் சூலமேந்தி ஆடுகின்ற என் சிவா, விடாது வேண்டும் உந்தன் பக்தன் வார்த்தை என்று கேட்கவா. பராரி கோலம் சூடி நின்று ஆடும் தில்லை நாதனே, கடைக்கண் பார்க்க தொல்லை எல்லாம் எம்மை விட்டு போகுமே.
உடுக்கை சத்தம் கேட்டு விட்டு சொக்கி போகும் வேளையில் அடுக்கடுக்கு துன்பம் யாவும் ஓடி போகும் மூலையில் ஜகம் நடுங்க ருத்ர தாண்டமாடுகின்ற கூத்தனே பயம் ஒடுங்க எங்கள் நெற்றி தீண்டி போக வேண்டுமே. அளந்து பார்க்கும் பூமி எங்கும் உந்தன் பாதம் கோடியே மலர்ந்து வாசம் வீசும் பூக்கள் சொல்லும் உந்தன் ஜாடையே. தினவெடுத்து மற்றவர்கள் வாழ்வை சீண்டி பார்க்கையில் கணக்குகள் எடுத்து வைத்து தீர்ப்பை நீயும் வாசிப்பாய். தினம் தினங்கள் துன்பம் செய்து நிலங்கள் கொன்று வீசினால் நிலத்தை போல மௌனம் காத்து நடப்பதெல்லாம் பார்க்கிறாய். பொறுத்து பார்த்து வாய்ப்பு தந்து நிலம் பிளந்து சொல்கிறாய், இறுதியில் வெல்வதென்ன வெற்று கைகள் காட்டுவாய். விடாது ஓடுமாறு எல்லாம் உந்தன் பாதம் தேடியே, அடாது பெய்யும் வானில் கூட உந்தன் ரூபம் கோடியே. வெடித்து பாயும் வெள்ளம் போல துன்பம் நீங்கி ஓடட்டும், ஜகத்தை காக்க பூமி எங்கும் உந்தன் பாதமாளட்டும். அலை கடித்து மண்ணில் தேடி ஓய்ந்து போகும் நேரத்தில் துளித்தெளித்து வாழுகின்ற ஜீவன் ஒன்றை மீட்டுவாய். துடித்து நின்று வாடி போகும் வாழ்வின் நீண்ட தாகத்தில் மனம் ஒடுக்கி நீரை தந்து காயம் தீண்டி மாற்றுவாய். அடர் இருட்டில் வாடும் இந்த வாழ்க்கையற்ற வாழ்விலே சுடர் கொளுத்தி போகும்.